அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் 22. மாமா ஊருக்கு போயிட்டார். அம்மா கணேசநாத்துக்கு போயிட்டா. மறுபடியும் நான் தனியா ஆயிட்டேன். எல்லாரும் இப்பத்தான் போனா. உறவு பாசங்கிறது எல்லாமே அவ்வளவுதான். கூட பிறந்தவா, வயத்திலே பிறந்தவா, எல்லாருமே அப்படித்தான். கடைசி வரைக்கும் பிரிக்க முடியாம ஒட்டிண்டி இருக்கிற பிடிப்பு உள்ளது ஆம்படையான் பெண்டாட்டி உறவுதான். பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, ஒருத்தருக்கொருத்தர் ஒத்து போறதோ இல்லையோ, அந்த உறவு ஒண்ணுதான் கடைசி வரைக்கும் ஒட்டிண்டு இருக்கிற உறவு. டைவர்ஸ் பண்ணிண்டா கூட என்ன, ஒரு உறவை டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொன்னை ஏற்பாடு பண்ணிக்கிற அளவுக்கு முக்கியமானது தானே அந்த உறவு. அப்படி பண்ணிக்கலன்னா தனியா ஆயிடுறா. உறவே இல்லாத தனிமை தானே அது. அந்த உறவு ஒண்ணு மட்டும் இருந்தால் யார் போனால் என்னன்னு இருக்க முடியறது. அது இல்லைன்னா பெத்தவா கூட பிறந்தவான்னு எத்தனை பேர் சுத்தி இருந்தாலும் தனியா இருக்கிற மாதிரி தானே இருக்கு. இந்த உறவு ஒண்ணுதான் டைவர்ஸ் பண்ணிக்கவும் மறுபடியும் ஏற்படுத்திக்கவும் முடிகிற உறவு. அப்படின்னா இது ரொம்ப அவசியமான ஆதாரமான உறவுன்னு ஆறது. மற்ற உறவுகள் எல்லாம் ஏதோ ஏற்பட்டுடுற உறவு, நாம விரும்பியோ விரும்பாமலோ ஏற்பட்டுடுற உறவு. அந்த உறவுகள் எல்லாம் ஏற்பட்டுட்டதுனாலே தேவையா போன உறவுகள். இது மட்டும்தான் தேவைக்குன்னு ஏற்படுற உறவு. அதனாலே தான் அம்மாவையோ அண்ணாவையோ மாமாவையோ யாரும் வேண்டாம்னு டைவர்ஸ் பண்ணவோ வேணும்னு ஏற்படுத்திக்கவோ முடியறதில்லை. இந்த உறவு அப்படி இல்லை. இது ரொம்ப முக்கியமான அடிப்படையான எல்லா உறவுக்கும் ஆதாரமான உறவு. அதனாலே தான் மனுஷா இதை ஏற்படுத்திக்கிறா. எனக்கு இந்த உறவு மட்டும் இல்லை, அதனாலே எனக்கு உறவே இல்லாமல் போயிடுத்து. இனிமே மாமா வரமாட்டார். அந்த உறவு டைவர்ஸ் ஆயிட்ட மாதிரி. இது எனக்கு மட்டும் தெரியும். அதனாலே இனிமே அம்மாவும் வரமாட்டா. வேற ஏதாவது சாக்கு கண்டுபிடிச்சு கூப்பிடணும். அம்மா கூட இருந்தால் நன்னாத்தான் இருக்கு. என்ன செய்யலாம்?
அம்மா உட்கார்ந்துக்குவாளே அந்த மாதிரி லைட்டையும் போட்டுண்டு நான் வாசற்படியிலே வந்து உட்கார்ந்துடுறேன். தனியா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறது தலை வேதனையா இருக்கும் போல இருக்கு அம்மாவுக்கு. அதான் இப்படி வந்து உட்கார்ந்துப்பாளா இருக்கும். இது மாதிரி தனியா அடைஞ்சு கிடக்கும் போதுதான் அது புரிகிறது. செத்த தெருவை வந்து பார்த்தா தேவலாம்னு இருக்கு. ஆனால் கஷ்டம், நான் வந்த தெருவை எங்கே பார்க்கறது? இந்த தெருவுன்னா என்னையே ஒரு வேடிக்கையா பார்க்கறது. இந்த தெருவுக்கு நான் பெரிய லெஜண்ட் போல் இருக்கு. கதை கதையா பேசின்றிருக்காளோ என் புராணத்தை வந்து வந்து பார்த்துட்டு போறதுகள். கையிலே ஒரு புஸ்தகத்தை வச்சுண்டு இதையெல்லாம் கவனிக்காத மாதிரி நான் கவனிச்சுண்டுதான் இருக்கேன். என்ன புஸ்தகம் இது? ஒன்னும் நன்னா இல்லை. படிக்க ஆரம்பிச்சுட்டா அதுக்காக நன்னா இல்லைன்னு வச்சிட முடியறதா? நன்னா இல்லை நன்னா இல்லைன்னு முனகிண்டே படிக்க வேண்டி இருக்கு. எங்கேயாவது கொஞ்சம் நன்னா இருக்காதாங்கிற நப்பாசைதான். சான்ஸே கொடுக்க மாட்டான் போல இருக்கு. பக்கம் பக்கமா தள்ளிண்டு இருக்கேன். ரேடியோ ஒண்ணு வாங்கி வச்சுக்கணும். அந்த ஆசையெல்லாம் எனக்கு வந்ததே இல்லை. இல்லாட்டா ரேடியோவா பிரமாதம். நாளைக்கே ஒண்ணு வாங்கிண்டு வந்து வச்சுடுறேன். அடுத்தாத்திலிருந்து காதை கிழிக்கிறது. நம்மாத்திலே இருந்தும் தான் கொஞ்சம் கிழிக்கட்டுமே. தனியா இருக்கிறச்சே கூட யாரோ துணைக்கு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்குமோன்னோ. பேசினா தேவலை, பாடினாத்தான் தாங்க முடியலை. பாட்டு என்ன, சங்கீதம் என்ன? வாசற்படியிலேயே உட்கார்ந்துண்டு இருக்கேன். உள்ளே போறதுக்கு மனசு வரலே. உள்ளே ரொம்ப சூன்யமா இருக்கு. அம்மா கையோட கையா போறச்சையே சமைச்சு வச்சுட்டு போயிட்டா. அதனாலே சமைக்கிற வேலையும் இல்லை. இல்லாட்டா அந்த சாக்கிலே கொஞ்ச நேரம் போகும். பொழுது போகாமல் உட்கார்ந்துட்டு இருக்கேன். புறப்பட்டு போய் மஞ்சுவை பார்த்துட்டு வந்தால் என்ன? சி, நினைச்சுண்டா ஓடுறதா? இவரையும் இன்னைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். அம்மாவோட அசட்டு திருப்திக்காக 2 நாளா அவரை இந்த பக்கம் வர வேண்டாம்னு வேற என்னமோ காரணம் சொல்லி தடுத்து வச்சிருந்தேன். இப்ப பொழுதோட வந்து இவாளையும் அனுப்பிச்சாச்சு. தனியா இருக்கேன். எனக்கு யாருமே கிடையாதா? எல்லாம் வெறுமையா இருக்கே. எதுக்குமே அர்த்தம் இல்லையே. இந்த புஸ்தகம் வேற போர் அடிக்கிறது. சனியனை மூடி வைக்கிறேன். வாசல் கேட்டு பக்கம் யாரோ நிக்கிற மாதிரி தெரிகிறதே. யாரது? நான் தான் மாமி. எங்க அம்மா ஃப்ரெண்டு. இன்னைக்கு கையிலே பாண்டிச்சில்லை காணோம். கேட்டை பிடிச்சுண்டு தலையை மட்டும் வெளிச்சத்திலே நீட்டிண்டு நிக்கிறது. அவளை பார்த்ததும் எவ்வளவு ஆறுதலா இருக்கு. வா வான்னு கூப்பிடுறேன். ஏதோ இவளுக்காகத்தான் காத்துண்டு இருந்த மாதிரி எழுந்து போய் கேட்டை திறக்கிறேன்.
அம்மா இல்லேன்னு தெரிஞ்சுண்டு எங்கே ஓடிட போறதோன்னு கெட்டியா கையை பிடிச்சு இழுத்துண்டு வரேன். அன்னிக்கு இந்த குழந்தை வந்து தானா பேசினப்போ எங்கே வந்து ஈஷிக்குமோன்னு பயந்து ஒதுங்கி வந்தேனே, இன்னைக்கு நானா போய் இது மேலே விழுந்து ஒட்டிக்கிறேன். உன் பேர் என்ன சொல்லு? மீனா. இந்த நேரத்திலே எங்கே வந்தே? என்ன வேணும்? எந்த கிளாஸ் படிக்கிறே? ஒரு கேள்வியா கேட்டா எங்கே பதில் சொல்லிட்டு ஓடுமோன்னு வரிசையா கேட்கிறேன். அதுக்கு ஒன்னும் புரியலே போல இருக்கு. என்னை பத்தி ரொம்ப ப்ரௌடுன்னா இதுக்கு நினப்பு. இன்னைக்கு நானா இவ்வளவு பேசுறது இதுக்கு ஆச்சரியமா இருக்கு போல இருக்கு. அதோட கூட இப்போ இதுக்கு ப்ரைடு வந்துடுத்து. தந்தி பாஷையிலே பதில் சொல்றது. 6th standard Seva சதன்லே. நான் அவளை இழுத்து உட்கார வச்சுக்கிறேன். எங்கே வந்தே? என்ன விஷயம்? ஒண்ணுமில்லே, உங்காத்துக்கு வந்தவாள்லாரும் ஊருக்கு போயிட்டா, பாட்டியும் போயிட்டாள்னு சித்தி சொல்றா. நான் இல்லேன்னு சொன்னேன். சித்தி பெட் கட்டினா, நான் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். பாட்டி உள்ளே இருக்காளோன்னோன்னு எட்டி உள்ளே பாக்குறது. எனக்கு ஒரு நிமிஷம் மனசுக்குள்ளே கோபம் வரது. இவாளுக்கு இன்னொருத்தர் ஆத்து விஷயத்திலே பந்தயம் கட்டுற அளவுக்கு அவ்வளவு என்ன சுவாரஸ்யம்? இவாள்லாம் அம்மாவை நான் விரட்டிட்டேன்னு பேசிக்குவாளா இருக்கும். உங்க சித்தி என்ன பெட் கட்டினான்னு கேக்கறேன். சொல்ல மாட்டேங்கிறது. சொன்னதே அதிகம்னு நினைக்கிறது போல இருக்கு. உதட்டையும் கடிச்சுண்டு தலையையும் குனிஞ்சுண்டு அமுத்தலா விரலாலே தரையை கீறிண்டு உட்கார்ந்திருக்கு. நறுக்குன்னு ஒரு குட்டு வச்சு அனுப்பலாமான்னு எனக்கு வர்றது. மாமி, நான் ஒன்னு கேட்பேன், சொல்லுவேளா? எதுக்கோ பீடிகை போட்டு ஆகிறது. கேளேன் சொல்றேன்னு நானும் சீண்டி விடறேன். பாட்டி உங்ககிட்ட கோவிச்சுண்டு போயிட்டாளாமே, நிஜமாவா? உங்களுக்கும் பாட்டிக்கும் சண்டையா? இனிமே வரவே மாட்டாளா? எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியலே. மனசுக்குள்ளே வருத்தமா இருக்கு. இந்த அம்மாவே யார்கிட்டயாவது போய் ஏதாவது சொல்லி புலம்பி இருப்பாளோன்னு. சண்டையா? என்ன பேத்தல்? யார் சொன்னா? அவள் எங்க அண்ணா ஆத்துக்கு போயிருக்கா, வருவாளேன்னு நான் சமாளிக்கிறேன். நீங்க தனியாவே இருப்பேளா? இன்னும் என்னமோ கேட்க நினைக்கிறது. ஆனா கேட்கப்படாதேன்னு நினைச்சுண்டு முழிக்கிறது. பாவம், இந்த குழந்தையை இதுக்காக கோவிச்சுண்டு என்ன பண்றதுன்னு நான் நினைச்சுக்கிறேன். இவ மனசிலே நான் காரிலே வந்து இறங்குறதும் ஏறிண்டு போறதும் படமா தெரியறது போல இருக்கு.
ஆமாம், தனியாத்தான் இருக்கணும், கஷ்டமாத்தான் இருக்கு. நீ வேணா துணைக்கு வந்து என் கூட இருக்கியா? இங்கேயே வா. எப்பவுமா? ம். ஐயோடி, நான் மாட்டேன், எங்க அம்மா அடிப்பா. அதெல்லாம் அடிக்க மாட்டா. கொஞ்சம் நாழி இங்க இருந்துட்டு அப்புறமா நீ ஆத்துக்கு போயிடலாம். எனக்கும் ஆபீஸுக்கு போகணும், மத்த வேலையெல்லாம் செய்யணுமோன்னோ. நாளைக்கு எங்க ஆத்திலே புதுசா ஒரு ரேடியோ வாங்கிட்டு வரப்போறேன், நீ வந்து பாக்கறையா? ஐயய்ய, ரேடியோவை போய் என்னத்துக்கு வாங்குறேள், டிரான்சிஸ்டர் வாங்குங்கோ மாமின்னு என்ன சமத்தா சொல்றது இந்த குட்டி. It is a good idea. OS, உன் இஷ்டப்படி டிரான்சிஸ்டரே வாங்கிடுறேன்னு நான் அவளுக்கு சொல்றேன். எங்கிருந்தோ மீனான்னு ஒரு குரல் கேட்கறது. இதோ வந்துட்டேன் சித்தின்னு கத்திட்டு, நாளைக்கு வரேன் மாமி, டாட்டான்னு சொல்லிட்டு ஓடிடுறது. நான் மறுபடியும் புஸ்தகத்தை எடுத்து பிரிச்சுக்கிறேன். மனசு மட்டும் புஸ்தகத்திலே ஒட்டலே. இனிமே மாமா இங்கே வரவே மாட்டார்னு நினைக்கிறச்சே மனசுக்குள்ளே ஒரு குதூகலம் பிறக்குது. அப்படி நான் குதூகலப்படும்படியா இந்த மாமா ஆயிட்டாரேன்னு நினைக்கிறச்சே வருத்தமாகவும் இருக்கு. போன தடவை வந்தப்போ கங்கா நீ ஜெயிச்சுட்டேன்னு சொன்னார். இந்த தடவை வந்தப்போ தான் தோத்துட்டதை சொல்லாமல் சொல்லிட்டு அந்த தோல்வியை ஒப்புத்துண்டு போயிட்டார். நேத்திக்கு ராத்திரி 10 மணி வரைக்கும் மாடியிலேயே நானும் மாமாவும் பேசிண்டு இருந்தோம். நேத்திக்குத்தான் முதல் தடவையா மாமா கிட்டே நான் கடுமையா நடந்துண்டேன். அதுவே கடைசி தடவையா ஆயிடுத்து. என்னென்னவோ பேசிண்டு இருந்தோம். சில சமயங்களிலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே கூட இருந்தது பேச்சு. இன்ட்ரெஸ்டிங்காக பேச மாமாவுக்கு சொல்லித்தரணுமா? நான் என்னோட நிலைமையையும் வாழ்க்கையையும் நான் இனிமே எப்படி நடத்துறதுங்கிற என்னோட தீர்மானத்தையும் தெளிவா அவரோட விவாதம் பண்ணினேன். ஆனால் அவர் ஏதோ ஒரு லெவல்ல சீரியஸா பேசிண்டு இருந்தவர் திடீர்னு ரொம்ப கீழே இறங்கிட்டார். இவரை பத்தியும் இவருக்கும் எனக்கும் இருக்கிற உறவை பத்தியும் ரொம்ப பச்சையா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிற மாதிரி ஏதோ கேட்க ஆரம்பிச்சார். எனக்கு என்னவோ திடீர்னு ஒரு எரிச்சல் வந்துடுத்து. அவர் அந்த நாற்காலியிலே உட்கார்ந்துண்டு இருக்கார். நான் கீழே தரையிலே சுவர் ஓரமா முதுகை சாச்சுண்டு முழங்காலை கட்டிண்டு அவர் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிண்டு உட்கார்ந்திருக்கேன். அவர் கால் அடிக்கடி என் தொடையிலே படுறது. நான் நகர்ந்துக்கிறேன். பேசுற விஷயத்தையே சரியா பேச முடியாமல் அது ஒரு தொந்தரவா இருக்கு எனக்கு. ஒரே சமயத்தில் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணிண்டே எப்படி இவராலே ரொம்ப உயர்ந்த விஷயங்களை பத்தியும் பேச முடிகிறது?
திடீர்னு ஏதோ கோபத்திலே பல்லை கடிச்சுண்டு அப்படியே இறுகி போறேன் நான். அவர் பேசுறதே எனக்கு புரியலே. பேசுற விஷயத்திலே மனசு ஒட்டலேன்னா எனக்கு அந்த பாஷையே புரிய மாட்டேங்கிறது இப்பெல்லாம். மாமா என்னமோ சொல்லிண்டு காலாலேயே பெரு விரலையும் அடுத்த விரலையும் சேர்த்து என் தொடையிலே கிள்ளிடுறார். என்னை அறியாமலே அந்த இருட்டிலே அது மாமான்னு கூட தெரியாமல் பிளாக் கார்டுன்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு எழுந்துடுறேன். என்னுடைய வார்த்தை காதிலே விழாத மாதிரி மாமா சிரிச்சுடுறார். ஆனால் அதை சொன்னதுக்காக நான் மனசுக்குள்ளே வருத்தப்படுறேன். உடனே அங்கே இருந்து போயிட்டால் நன்னா இருக்காதுன்னு சுவர் ஓரமா போய் நின்னுண்டு அடுத்த தெருவை இருட்டிலே வேடிக்கை பார்க்கறேன். மாமாவோட குணம் எனக்கு தெரிஞ்சிருந்தும் நான் அவர்கிட்டே ஆத்திரப்பட்டிருக்க வேண்டாம். மாமாங்கிறது இந்த பலவீனமும் சேர்ந்ததுதான். நான் நகர்ந்துண்டதோட பேசாமல் இருந்திருக்கலாம். அவரை போய் நான் அப்படி சொல்லியிருக்க வேண்டாமேன்னு நினைச்சுக்கிறேன். இருந்தாலும் எனக்கு வாய் கொஞ்சம் அதிகமாயிடுத்துன்னு என்னை நானே கண்டிச்சுக்கிறேன். இது எவ்வளவுதான் தப்புன்னாலும் மாமாங்கிறது இது மட்டும் இல்லையேன்னு அவர் எனக்கு செஞ்ச உதவியை, அவரோட அந்தஸ்தை, வயசை, நிஜமாகவே அவர் என்கிட்டே காட்டுற அன்பை எல்லாம் யோசிக்கிற போது இவருக்கு ஏன் இப்படி ஒரு வக்கிர புத்தின்னு நினைச்சு மனசு கலங்கறேன். இவர் வயசு என்ன, என் வயசு என்ன? இவர் இப்படி ஒரு சபலத்தை எப்படி இந்த அளவுக்கு வளர்த்துண்டார்? இன்னும் ஏன் வளர்த்துண்டே இருக்கார்? இவர் நிஜமாவே என்னை பத்தி என்ன நினைக்கிறார்? இவருக்கு நான் இணங்குவேன்னு இவர் நம்புறாரா? இல்லே இப்படியே இருக்கிறதுலே இவருக்கு ஒரு சந்தோஷமா? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? நானாவது இதுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்த வேண்டாமா? உடைச்சு பேசி இவருக்கு புத்திமதி சொல்லவாவது செய்யணுமேன்னு என்னென்னமோ நினைச்சுண்டு நான் மானத்தை பார்த்து நிக்கிறேன். இந்த மாமா பின்னாடியே வந்து இப்ப எனக்கு அவரை திட்ட தோணலை, அழுகை வந்துடுறது. நான் ஒன்னும் அவரை சொல்லிடப்படாதேன்னு பல்லை கடிச்சுண்டு அவர் கையை விலக்கி விட்டுட்டு பல்லை கடிச்சுண்டு அவர் எதிரே திரும்பி நின்னு அவர் முகத்தை பார்த்து ஒண்ணுமே நடக்காத மாதிரி நிதானமா சொல்றேன். மாமா, என்னை தொடாமல் பேசுங்கோ. அப்படியே மரமாட்டமா நிக்கிறார். ஏன் நான் உன்னை தொடப்படாதான்னு அப்புறம் மெதுவா கேட்கிறார். அப்படி கேட்கறது ஒரு நியாயம்னு அவர் நினைக்கிறாரே, அதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? பேசிண்டே மறுபடியும் தொட வரார். அவரை பார்க்கறச்சே எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. அவர் எனக்கு செஞ்ச உதவியை, செலவழிச்ச பணத்தை, அவர் ஆத்திலே உட்கார வச்சு போட்ட சோத்தை எல்லாத்தையும் அப்படியே திருப்பி கொடுக்க முடிஞ்சிட்டா தேவையில்லையேன்னு தோன்றது.
கையை பிடிச்சுண்டு பிச்சைக்காரன் மாதிரி என்னத்தையோ கெஞ்சறார். எனக்கு ஆங்காரம் பீறிண்டு வரது. இவரை பத்தி இப்பவும் என்னமோ சொல்றார், என்னமோ ரொம்ப அசிங்கமா சொல்றார். எனக்கு அதை திருப்பி நினைச்சு பார்க்க கூட தெரியலை. தன்னையும் இவரையும் கம்பேர் பண்ணிண்டு என்னவோ சொல்றார். நான் ரொம்ப கடுமையா சொல்றேன். வாயை மூடுங்கோ, அவரோட கால் தூசு பெறமாட்டேன் நீங்க. எனக்கு ஆவேசமே வந்துடுறது. என்னென்னமோ பேசிடுறேன். இனிமே மரியாதை கிடையாது. நீங்க எனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கேள், எவ்வளவோ பணம் செலவு பண்ணி இருக்கேள், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாமோ? அப்படி செஞ்சதுக்காக இப்படியெல்லாம் நடந்துக்குவேள்னா கணக்கு போட்டு ஒண்ணுக்கு ரெண்டா எல்லாத்தையும் வாங்கிண்டு போங்கோ. இந்த ஆத்து பக்கமே நீங்க வர வேண்டாம். செஞ்ச உதவிக்கு ரொம்ப thanks. Now you can get out. நான் மாடிப்படி இறங்குறச்சே பின்னாலே இருந்து ஒரு குரல் கேட்கிறது. அந்த குரல் தழுதழுக்கிறது. கங்கா, இங்கே வந்துட்டு போ. போய் அவர் எதிரே நிக்கிறேன். தலையை குனிஞ்சுண்டு அவரும் நிக்கிறார். ஒன்னும் பேசலை. என்னை கிழவன்னு நினைச்சுண்டு தானே நீ வெறுக்கிறேன்னு அவர் கேட்கிற போது எனக்கு சிரிப்பு வரது. எவ்வளவு விஷயங்களிலே மகா மேதையாய் இருக்கிற இவர் இந்த விஷயத்திலே எவ்வளவு அசடா இருக்கார்னு நினைக்கிறப்போ எனக்கு பாவமா இருக்கு. அவர் குரல் தழுத்தழுத்ததும் அவர் மனசு கலங்கினதும் தனக்கு வயசாயிடுத்தே, தான் கிழவனாயிட்டோமேங்கிறதை நினைச்சுத்தான்னு புரிகிறது. இதுக்கு நான் சிரிக்காமல் என்ன செய்யறது? தான் கிழவன் இல்லேன்னு நிரூபிச்சிடணும்னு அவர் ஆத்திரப்படுறார். அவர் கிழவன் இல்லைன்னு நிரூபிச்சு எனக்கு என்ன ஆகணுமாம்? அவர் சொல்றார், நீ தொடப்படாதுன்னு அதிகாரம் பண்றியடி குட்டி, உன்னை அடிக்க கூட எனக்கு அதிகாரம் உண்டு தெரியுமோ? அவர் விளையாட்டாத்தான் சொல்றார், ஆனா அதிலே விஷம் இருக்கு. அவர் அடிக்க போறாருன்னு எனக்கு தோன்றது. அம்புஜம் மாமி உடம்பெல்லாம் இருக்குமே வரி வரியா, அது ஞாபகம் வர்றது. எனக்கு தெரியும் நீங்க அடிப்பேள், நீங்க என்னை அடியுங்கோ, ஆனால் தொடாதேங்கோன்னு கண்ணை மூடிண்டு அவர் முன்னாடி உடம்பை விரச்சுண்டு நிக்கிறேன். அவர் என்னை அடிக்கப் போறார். பெல்ட்டை கழற்றார். பெல்ட்டை வீசுறச்சே டக்குன்னு அதை பிடிச்சுக்கிறேன். பிடுங்கிண்டு நாலு வைக்கலாமான்னு இருக்கு. பெல்ட் இப்ப என் கையிலே இருக்கு.
மணி 10 ஆறதே, சாப்பிட வரலையான்னு கேட்டுண்டு அம்மா மாடிக்கு வந்துட்டா. நேத்திக்கு எப்பவும் போல அவரோட உட்கார்ந்து நான் சாப்பிடலே, அவர்கிட்ட நான் பேசலே, அவர் முகத்தை கூட பார்க்கலே. அவர் படுக்கையை இழுத்து என் ரூமை விட்டு வெளியே எரிஞ்சுட்டேன். அவராத்தான் தட்டி போட்டு படுத்துண்டார். இப்போ சித்தை முன்னே ஊருக்கு புறப்பட்டாரே, அப்பத்தான் நானும் அவரும் நேருக்கு நேர் பார்த்துண்டோம். இனிமே நான் வரமாட்டேன்னு என்கிட்டே அவர் சொன்ன மாதிரி இருந்தது. நான் பதில் ஒன்னும் சொல்லலே. என் மனசுக்கு நன்னா தெரிகிறது, இன்னமே அவர் இங்கே வரமாட்டார். அப்படியே வந்தாலும் அவர் என்னை தொட நான் விடமாட்டேன். கால் அழுத்தி விடுறது, சிஷ்ருஷைகள் செய்யறதுங்கிற காரியமெல்லாம் இனிமே நடக்காது. நான் அம்மா கிட்டே சொல்லி இருக்கேன், சமையலுக்கும் வேலைக்கும் 2 ஆள் பார்க்க சொல்லி. ஏதாவது காரியமா வந்தாலும் இந்த ஆத்திலே அவர் தங்கிக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் மாமாவை எனக்கு தெரியும், அவர் அப்படியெல்லாம் இருக்க மாட்டார். யாரோ ஒரு சூத்திரனோட வெப்பாட்டியா அவள் ஆயிட்டா, இனிமே அங்கே போறது நமக்கு மரியாதை இல்லைன்னு தான் ஒதுங்கிட்டதாக அவர் பேசிக்குவார். ஆனால் அம்மா தான் நினைச்சுட்டு இருக்கா, மாமா எப்பவுமே மாதிரி வருவார் போவார்னு. ரொம்ப நாள் கழிச்சு எப்பவாவது அம்மா ஏன் வரலைன்னு அவரை கேட்டால் மாமா அந்த பதிலை சொல்லுவார். அம்மாவுக்கு அந்த பதில் ரொம்ப சரின்னே படும். ஏன்னா அவளே அப்படி ஒதுங்கின்றவள் தானே. மணி 9 ஆறுது. பசிக்கலே, ஆனாலும் சாப்பிடணுமே. தெருவிளக்கை அணைச்சுட்டு வாசல் கதவை சாத்திண்டு உள்ளே போறேன். சாதத்தை தட்டிலே எடுத்து வச்சுண்டு உட்கார்றேன். திடீர்னு சந்தேகம் வர்றது, வாசல் கதவை தாழ்பால் போட்டேனோ? கையை உதறிட்டு எழுந்து போறேன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.